கணபதி துணையுடன் புதுவீடு கட்டும்போது பூமி பூஜை செய்து கொள்ளும் அனைவருக்கும் பூமாதேவியின் ஆசீர்வாதங்களுடன் என்னுடைய வாழ்த்துக்கள்.
SRI GURUCHANDRA JOTHIDAM YouTube சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருவாரூர் மற்றும் மாவட்டம் வாரியாக திருவாரூர் சூரிய உதயம் நேரப்படி புதுவீடு கட்டும்போது பூமி பூஜை செய்வதற்கு ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒவ்வொரு மாதத்திற்குரிய வாஸ்து நாள் வாஸ்து நேரம் பார்ப்போம். ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் பத்தாம் தேதி காலை எட்டு மணி ஐம்பது நிமிடம் மணிக்கு மேல் ஒன்பது மணி இருபத்தி ஆறு நிமிடம் மணிக்குள் வாஸ்து நாள் வாஸ்து நேரம். ஒவ்வொரு வருடமும் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஒன்பது மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் மணிக்கு மேல் பத்து மணி முப்பது நிமிடம் மணிக்குள் வாஸ்து நாள் வாஸ்து நேரம். ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதம் பதினொன்றாம் தேதி காலை ஏழு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் மணிக்கு மேல் எட்டு மணி பதினேழு நிமிடம் மணிக்குள் வாஸ்து நாள் வாஸ்து நேரம். ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் ஆறாம் தேதி மதியம் மூன்று மணி இருபது நிமிடம் மணிக்கு மேல் மூன்று மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் மணிக்குள் வாஸ்து நாள் வாஸ்து நேரம். ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதம் பதினொன்றாம் தேதி காலை ஏழு மணி நாற்பத்தி நாலு நிமிடம் மணிக்கு மேல் எட்டு மணி இருபது நிமிடம் மணிக்குள் வாஸ்து நாள் வாஸ்து நேரம். ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் எட்டாம் தேதி காலை பதினோரு மணி ஐந்து நிமிடம் மணிக்கு மேல் பதினோரு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் மணிக்குள் வாஸ்து நாள் வாஸ்து நேரம். ஒவ்வொரு வருடமும் தை மாதம் பன்னிரெண்டாம் தேதி காலை பத்து மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் மணிக்கு மேல் பதினோரு மணி பதினேழு நிமிடம் மணிக்குள் வாஸ்து நாள் வாஸ்து நேரம். ஒவ்வொரு வருடமும் மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை பத்து மணி முப்பது நிமிடம் மணிக்கு மேல் பதினோரு மணி ஆறு நிமிடம் மணிக்குள் வாஸ்து நாள் வாஸ்து நேரம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி இந்த சேனலுடன் இணைந்து கொள்ளுங்கள்.